நானே யாரும் வேணான்ட்டு ஒதுங்கி தான் நான் பாட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் என்னை தேவையில்லாமல் இந்த கமெண்ட்.
இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்காக போறோங்க. ஒரு Valaikaapu ஃபங்க்ஷனுக்காக, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அவங்க ஃபங்க்ஷனுக்காக போறோம். போயிட்டு ஆனா இப்ப எங்க போறோங்கிற பிளான் இல்லை. அங்க போறோம், போயிட்டு வேற ஏதாவது கோயிலுக்கு ஏதாவது போலான்னு பிளான் இருக்கு. பட் எங்க போறோம்னு தெரியல. அங்க போயிட்டு தான் யோசிக்கணுங்க. முதல்ல ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு பாண்டி கோயிலா?
பாண்டி கோயிலுக்கு போறோம் நாங்க.
சரி பாப்போம், பாண்டி கோயில் போறோமா என்னன்னு. முதல்ல ஃபங்க்ஷனை முடிச்சிருவோம் முதல்ல.
போனோம், கண்டிப்பா போனோம்.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த காரை பத்தி பெரிய ஸ்டோரியே இருக்குங்க. இந்த காரு ஸ்டீரிங் பாக்ஸ் வேலை பார்க்காம ஓட்டிட்டு இருக்கேன். வாங்கி ஸ்டீரிங் பாக்ஸ் வேலை இருந்திருக்கு, தெரியாம என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டீரிங் பாக்ஸ் வேலை பார்த்தோம்னு சொல்லிட்டு 2 வாட்டி கழட்டி கழட்டி மாட்டியாச்சு. 15,000 20,000 செலவு பண்ணி பார்த்தாச்சுங்க. ரெண்டு தடவை ஸ்டீரிங் பாக்ஸை மாத்தி மாத்தி பார்த்தாச்சு. திருப்பி ஸ்டீரிங் பாக்ஸ்ல வாரண்டி ஒரு தடவை மாத்தி ஃப்ரீயாவே மாத்தி கொடுத்தாங்க. திருப்பியும் கொண்டு போய் கேட்டா, எங்க உங்க கார்ல தான் பிரச்சனை அப்படின்ட்டாங்க. என்னன்னா நம்ம சஸ்பென்சர் வண்டி அடியில இருக்கா இறங்கி இருக்கனால ஏத்தி தான் பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. இந்த ஹைட்டை ஏத்தனா மட்டும்தான் ஸ்டீரிங் பாக்ஸ் ஒழுங்கா நிக்கும் அப்படின்ட்டாங்க. வேற என்ன பண்றது, அப்படியே வச்சு ஓட்டிட்டு ஊத்தி ஊத்தி வண்டியை ஓட்டிட்டு இருக்கோம். எங்கேயாவது வெளியே போனா மட்டும் ஆயிலை வாங்கி ஊத்திட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஊத்தி ஊத்தி வச்சிருந்தேன். இப்ப மொத்தம் ஆயில் காலி ஆயிட்டு. நேத்தே வாங்கணும்னு நினைச்சேன், இல்ல நேத்தே வாங்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
பெட்ரோல் போடணுமா?
மறந்து என்ன பண்றது, இன்னைக்கு வாங்கலாம்னு பார்த்தா 2 கடையும் பூட்டி கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால பூட்டி இருக்கான்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல வண்டி. ஆனா இப்பவே ஸ்டீரிங் டைட்டா தான் இருக்கு. என்ன பண்றது? ஏன்பா இப்படி பறந்துட்டு இருக்க பே பே பேன்னு? அதான் போவோம் சொல்லியாச்சு.
இப்ப 10:30 ஃபங்க்ஷனுக்கு 12 மணிக்கா போவாங்க. உங்க கூடலாம் போனா சைக்கோவை பாத்திருக்கீங்களா?
அம்மா உன்
இது ஒரு பெருத்த சைக்கோ. சைக்கோல சைக்கோ, மெண்டல் சைக்கோ. என் பிள்ளைய பாருங்க, இன்ன வரைக்கும் நான் சோறு ஊட்டுறேன். எவ்வள இங்க திரும்புல.
ஃப்ரெண்ட்ஸ், உசிலம்பட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் ஒருத்தி சோறு ஊட்டிட்டு இருக்கா அந்த குழந்தைக்கு.
ஏய் போட மாட்டேதுல.
ஒரு வழியா மதுரை ரீச் ஆயிட்டோங்க. மதுரை ரீச் ஆகி இந்த காளவாசல் சிக்னல்ல இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்களோட மம்மி டேடியை பிக்கப் பண்ண போறோம். இப்போ ஒரு காமெடி இருக்கு, அதை பாருங்க. அவரை பாரு கூப்பிட்டு இருக்காரு வாங்கிட்டு இருந்து. இந்த பக்கம் தானே ஏறணும்.
சீக்கிரமா வர சொல்லுவேன். வர்றாரா?
வாராரு வாராரு. நான் தான் சொன்னேன் இந்த பக்கம் போறோம்னா இந்த பக்கம் வந்து நிக்கணும் அப்படின்னு. அந்த பக்கம் போய் நிக்கிறாங்க. இப்படிதானே போறோம். கடவுளே, ஒரு வழியா கண்டுபிடிச்சாச்சு. அவர் அங்க இருந்து கை காட்டுறாரு, வாங்க வாங்க அப்படின்னு. அங்க எப்படி போக, இந்த பக்கம் ஓபன் பண்ணுங்க.
காணா.
அப்புறம் மண்டபத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. வந்து ஒரு டீ கடையை பார்த்து நிப்பாட்டினோம். நிப்பாட்டி டீ குடிக்கலான்னு பார்த்து டீயை குடிச்சிட்டு அப்புறம் பார்த்தா அங்கே மீன் நிறையா இதெல்லாம் இருந்துச்சுங்க. வடை குழம்பு வச்சுலாம் கொடுத்துருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனை மட்டும் வாங்கினோம். வடையெல்லாம் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்புறம் மீனை மட்டும் வாங்கி மீன் வாங்கி சாப்பிட்டோங்க. அது கடை பேர் எனக்கு ஞாபகம் இல்லைங்க, கடை மறந்துட்டு. பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. மீன் வந்து 50 ரூபாய்க்கு ஒரு நிறையா தான் இருந்துச்சு. ஒரு 4 பீஸ் வச்சுருந்தாங்க. ஏதோ ஒரு மீன் சொன்னாங்க, ஐர மீனா ஏதோ ஒரு மீன் சொன்னாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க, செம்ம டேஸ்ட்டு. சரி காலைல சாப்பிட வேறு இல்லையா, இதை சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு நிறையன்ட்டு சாப்பிட்டேங்க. வேறு யாரும் வேணான்ட்டாங்க, நான் உட்காந்து நல்லா சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு அப்புறம் அப்படியே மண்டபத்தை பார்த்து அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் மண்டபத்துக்கு ரீச் ஆகிட்டோங்க. 10:30 ஃபங்க்ஷன் சொன்னாங்க, ஆனால் ஸ்டார்ட் ஆகவே இல்லைங்க. அப்புறம் 1 o'clock தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சுங்க. அப்புறம் நல்லா சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு அப்படியே திருப்பி கிளம்பியாச்சுங்க. ஆனால் மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சுங்க. ஒரு இன்சிடென்ட் நல்லா ஹாப்பியாக இருந்தோம். காலையில் மூடு நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் கடைசியில் ஒரு கமெண்ட் பண்ணி வெறியாற்றி விட்டாங்க. நானே யாரும் வேணான்ட்டு ஒதுங்கி தான் நான் பாட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் என்னை தேவையில்லாமல் இந்த கமெண்ட் பண்ணி வெறியேற்றுறது இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. அது சொல்கிற உங்களுக்கு புரியும். பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். என்னைய பேச வைக்காதீங்க. அப்புறம் நான் பேசினேன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். அப்புறம் அடுத்த வீடியோ இதோட கண்டினியூ பண்ணுறேங்க. இப்போ அடுத்த ஒரு வீடியோ வந்து வேற ஒரு பிளேஸ்க்கு போகிறேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு இதில் அடுத்த நாளைக்கு அந்த வீடியோ வரும். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.